சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பசுபதிகாரக சித்தர். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருவண்ணாமலை பூமியிலே நவக்கிரக சக்திகளை கோபூஜை வழிபாடுகளின் மூலம் மக்களுக்கு வகுத்து அளித்தவர் இந்த சித்தர். காரகம் என்றால் அருள் பாலிக்கின்ற தன்மை என்று பொருள். உதாரணத்திற்கு நவக்கிரகங்களில் கூட புத்திரகாரகர், அதாவது குரு கிரகம், வித்யாகாரகர் புதன் கிரகம், ஆயுள்காரகர் சனி கிரகம் என்று குறிப்பிடப்படுவதை காணலாம். பசுபதி காரகர், பசு என்பது ஜீவன்களையும் பதி என்பது ஜீவன்களை காக்கின்ற இறைவனையும் குறிக்கின்றது. பசுபதி காரகர் என்றால் ஜீவன்களை காக்கின்ற இறைவன், அதாவது ஜீவனையும் இறைவனையும் இணைக்கின்ற பக்தி, அன்பு, அருள் இவைகளை உணர்த்துபவர் என்று பொருள். 2 வயதிலிருந்தே இச்சித்தருக்கு இவருடைய பெற்றோர்கள் இவருடைய வாழ்க்கை முழுவதும் பிறை சந்திர தரிசனத்தை காண செய்து 3ஆம் பிறை தரிசன நாளில் குரு பூஜை ஆற்ற வேண்டிய கடமையை உணர்த்தி வந்தனர். சித்தர் அளவந்திபுரத்தில் இருந்து 12வது வயதில் தமது யாத்திரையை தொடங்கி 1008 மூன்றாம் பிறைகளை கண்டவராய் எண்ணற்ற ஆலயங்களிலே வழிபட்டு வந்தார். ஒவ்வொரு ஆலயத்திலும் 1008 பசுக்களை கொண்டு கோபூஜைகளை செய்து இவைகளை யோகமாகவும் யாகமாகவும் நிறைவேற்றி வந்தார். பசுக்களின் குளம்படி பட்டு தெரித்த மண் தூள்களை புனித நீரில் கரைத்து கோதுளி ஸ்நானம் என்னும் சக்தி வாய்ந்த நீராடலின் சிறப்பை மக்களுக்கு உணர்த்தினார். இவ்வகையில் இந்த சித்தர் ஆவூர் பசுபதீஸ்வரர் கோயில், பாபநாசம் அருகிலுள்ள பசுபதி கோயில் மற்றும் பசுபதி கோமுதேஸ்வரர், தேனுபுரீஸ்வரர், பசுபதீஸ்வரர் போன்ற பெயர்களில் இறைவன் அருளுகின்ற ஆலயங்களில் கோபூஜை நடத்தி வந்தார். உலகில் வேறெங்கும் காண முடியாத பசுவின் கொம்பிலான சுயம்பு லிங்கத்திற்கான அரிய வழிபாட்டு முறையை சென்னை மாடம்பாக்கத்திலே உள்ள தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் அற்புதமாய் எழுந்தருளியுள்ளவர் இந்த சித்தர்தான்.
இவர் எடுத்துரைத்த தேன் மெழுகினால் ஆன அஷ்டபந்தன மருந்து சாத்தி லிங்கத்தை இணைக்கும் முறையில்தான் இந்த ஆலயத்து மூலலிங்கத்திற்கு அஷ்டபந்தன மருந்து சாத்தப்பட்டு இருக்கிறது. இவ்வைபவத்தை தமது திருக்கரங்களால் நடத்தி தந்தவர் ஸ்ரீ வெங்கடராம சித்தர் சுவாமிகள். பசுபதிகாரக சித்தர் திருவண்ணாமலைக்கு வரும்போது அவருக்கு வயது 21. இந்த 21 வயது முதல் ஆரம்பித்து 1008 மூன்றாம் பிறை தரிசனங்களை இவர் நிறைவு செய்த தலமும் திருவண்ணாமலைதான். இதற்கு முன் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் சந்திரசேகரர், சந்திரசேகரேஸ்வரர், சந்திரமௌலீஸ்வரர், சோமநாதர், சோமேஸ்வரர் போன்ற சந்திர சக்தி பெயர்களை தாங்கி ஒவ்வொரு மூன்றாம் பிறை சந்திர தரிசனமும் 1008 பசுக்களை கொண்டு மிகவும் சிறப்பான முறையில் சகேஸ்வர கோபூஜைகளை நிகழ்த்தி இருக்கின்றார் இச்சித்தர். பசுக்களுக்கு புடவைகளை சாற்றி அவற்றுக்கு வயிறார உணவளித்து பூஜை செய்து கோபூஜை சக்தி நிறைந்த அந்த வஸ்திரங்களை ஏழைகளுக்கு தானமாக அளித்து வந்தார். பொறாமை, துவேஷம், பகைமை, குரோதம், விரோதம் போன்றவைகளால் விட்டு விலகி போன உறவுகள் மீண்டும் தழைப்பதற்கு இந்த பூஜை மிகவும் உதவியிருக்கிறது. மகன் மகளுக்கு திருமணம் செய்ய வசதியில்லாமல் தவிக்கும் நிலையில் உள்ளோர் தங்கள் குல தெய்வ தலத்திலோ அல்லது பசுபதீஸ்வரர், தேனுபுரீஸ்வரர் என்று இறைவன் கோயில் கொண்ட பசுவின் பெயர் கொண்ட ஆலயங்களிலோ கோபூஜை செய்தால் திருமணம் நல்ல முறையில் நடப்பதற்கு உண்டான வசதி வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். சகலவிதமான வழிபாட்டு பலன்களை அளிக்க வல்லதும் சக்தி வாய்ந்ததுமான பழமையான கோவர்தன ஜோதி பூஜை என்னும் கோபூஜையை மக்களுக்கு எடுத்துரைத்தவர் இந்த சித்தர். பசுக்களுக்கு கழுத்தில் பூமாலை சூட்டி அலங்கரித்து குத்துவிளக்கு தீபத்தோடு சேர்த்து பசுக்களை தரிசிப்பதுதான் கோவர்தன தீபஜோதி தரிசனம். திருவண்ணாமலை கிரிவலப்பாதை முழுவதும் 3 அடிக்கே ஒரு பசுவாக நிற்க வைத்து அதனை சுற்றி வலம் வந்து மக்களுடன் சேர்ந்து கிரிவலம் செய்த சித்தர் 108 காராம்பசுக்களுக்கு முன் 108 முறை விழுந்து வணங்கியதுடன் கோவர்தன ஜோதியாய் திருவண்ணாமலையோடு சேர்ந்து ஐக்கியம் ஆனார்.
இப்படி இவர் ஐக்கியமான மலை தரிசனத்திற்கு பசுபதி தரிசனம், கோவர ஜோதி தரிசனம் என்று பெயர். இந்த இடத்திலிருந்து பார்த்தால் பசு கொம்பு வடிவிலும் பசுமாட்டின் வடிவிலும் மலையின் வடிவம் காணப்படும். மிகவும் அற்புதமான தரிசனம் இது. கிரிவலம் வரும்போது சற்றே உள்ளடங்கி போகும்போது இந்த தரிசனத்தை காணலாம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.